வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். 3 ஆண்டுகளில் மின்சார கட்டணம் 30% குறைக்கப்படும் அமைச்சர் குமார ஜெயக்கொடி உறுதி. தென்னை ஏற்றுமதியில் வரலாற்று சாதனை படைத்த இலங்கை. இற்றம் கொலை செய்ய முயன்றவருக்கு நேர்ந்த கதி. இனி விரிவான செய்திகள். வாக்குறுதி அளித்தபடி அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் மின்சார கட்டணத்தை 30% குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கு மின் உற்பத்தி செலவை குறைப்பது அவசியம் என சுட்டிக்காட்டிய அமைச்சர் தற்போதைய முன்னேற்றங்கள் குறித்து பின்வருமாறு விளக்கமளித்தார். நாங்கள் ஆட்சியை பொறுப்பேற்கும் போது ஒரு அலகு மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கான சராசரி செலவு 37 ரூபாயாக இருந்தது. தற்போது அதனை 29 ரூபாய் வரை 22% குறைக்க எம்மால் முடிந்துள்ளது. ஒரு அலகு மின்சாரத்தின் உற்பத்தி செலவை 25 ரூபாய் வரை கொண்டு வருவதே அரசாங்கத்தின் அடுத்த கட்ட இலக்காகும். மின் உற்பத்திக்கான செலவை குறைக்காமல் கட்டணத்தை குறைக்க முடியாது. தற்போது அதிக விலைக்கு மின்சாரத்தை வாங்கி குறைந்த விலைக்கு விற்பனை செய்யும் நிலையிலே காணப்படுகிறது. எமது திட்டமிட்ட நடவடிக்கைகளின் மூலம் உற்பத்தி செலவை குறைத்து அதன் நன்மையை மக்களுக்கு வழங்குவோம். அடுத்த 3 ஆண்டுகளில் ஒட்டுமொத்த மின்சார கட்டணத்தையும் 30% குறைப்போம் என்ற வாக்குறுதியை நிச்சயம் நிறைவேற்றுவோம் என அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இலங்கையின் தென்னை ஏற்றுமதி துறை கடந்த ஆண்டில் 1.2 பில்லியன் டாலர் வருமானத்தை பெற்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இலங்கை தென்னை கைத்தொழில் சம்மேளனத்தின் தலைவர் ஜெயந்த சமரகோன் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இது 43% வளர்ச்சி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேங்காய் பால், தேங்காய் கிரீம் மற்றும் தேங்காய் எண்ணெய் ஆகியவற்றுக்கு சர்வதேச சந்தையில் ஏற்பட்டுள்ள பெரும் கேள்வியே இந்த வளர்ச்சிக்கு காரணமாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் மதிப்பு கூடப்பட்ட தென்னை தயாரிப்புகளுக்கு உலக அளவில் கிடைத்துள்ள அங்கீகாரத்தை இது உறுதிப்படுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். 2024ஆம் ஆண்டு புளோரிடாவில் உள்ள ஒரு கொல்ப் மைதானத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்ய முயன்றதாக குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்ட நபருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. போர்ட் பியர்ஸ் நகரில் உள்ள அமெரிக்க மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதி ஐலீன் கேன்னன் இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளார். இதே நீதிமன்றத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்ட உடனே அந்த நபர் தன்னை தானே குத்த முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த வழக்கில் குற்றவாளியான ரயன் ரவுத் தனது செயலுக்கு வருத்தம் தெரிவிக்காததும் பொறுப்பேற்க மறுத்ததையும் சுட்டிக்காட்டி பரோல் இல்லாத ஆயுள் தண்டனை வழங்க வேண்டும் என அரசு தரப்பு வலியுறுத்தியுள்ளது. எனினும் தற்போது 60 வயதை கடந்து வரும் ரவுத்துக்கு 27 ஆண்டுகள் மட்டுமே தண்டனை வழங்க வேண்டும் என அவரது சட்டத்தரணி கோரினார். இறுதியில் நீதிமன்றம் ரவுத்துக்கு சிறை தண்டனை விதித்ததுடன் துப்பாக்கி தொடர்பான ஒரு குற்றத்திற்காக கூடுதலாக 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் வழங்கியுள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் தண்டனை அறிவிக்க திட்டமிடப்பட்டிருந்த இந்த வழக்கு ரவுத் தன்னைத்தானே பிரதிநிதித்துவப்படுத்தாமல் வழக்கறிஞரை நாட முடிவு செய்ததை அடுத்து ஒத்திவைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.